அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயில் இருவேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. முருகருக்காக நான் அடிக்கடி பாடுற பாட்டு. இந்த பாட்டை பாடிட்டே தான் நான் வேல் பூஜை, முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறது எல்லாமே பண்ணிகிட்ருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.